ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உறவுகள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சேஃப் அண்ட் செக்யூராக தீபாவளியை கொண்டாடுங்க. எங்கள் வீட்டு தீபாவளி விலாக் தான் கொடுத்துருக்கேன் இன்றைக்கி வீடியோவில். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தீபாவளினாலே ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி ஷாப்பிங் தானே. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் இருக்க கடை வீதிக்கு தான் இப்போ போயிருக்கோங்க.
இங்கே நில்லு.
தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிருக்கோம். நிறைய கடை வீதி அது இதுன்னு வீடியோஸ் எல்லாம் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன்று ரெண்டு கிளிப்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நாலு நாளைக்கு முன்னாடியே போனதுனால அவ்வளோவா கூட்டம் தெரியல கடைகளில். கடையில் பார்த்தீங்கன்னா தம்பி நானே தான் செலக்ட் பண்ணுவேன்னு சொல்லி ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறாரு. அவர் இந்த ஏஜில் அவரே ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு மெயினாக முக்கியமானது மளிகை சாமான், தீபாவளி மளிகை சாமான் லிஸ்ட்டு. ஓகே, அதுவும் பார்த்தீங்கன்னா கடையில் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. தீபாவளிக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்றத டிசைட் பண்ணி மளிகை சாமான் லிஸ்ட்டும் வந்தாச்சு. அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் பட்டாசு. அது அவங்க டேடியே வாங்கிட்டு வந்துட்டார்.
கவர்லேருந்து பாக்ஸை வெளியே.
பட்டாசு பாக்ஸ் தான் வாங்கியிருக்காரு. ஓப்பன் பண்ணுறாரு பாருங்க.
ஓப்பன் பண்ணலாமா?
ஓபன் பண்ணலாம்.
என்னைய விட இவர் தான் இன்ட்ரெஸ்டா இருக்காரு friends. Hi friends, Deepavali purchase பாக்ஸா வாங்கிக்கிறது எப்பவுமே வருஷம் இந்த அதனால இன்னைக்கு இந்த வருஷம் பாக்ஸ் வாங்கிட்டேன். பாருங்க என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு இது லிஸ்ட் இருக்குது. இருந்தா ஓகே, ஓபன் பண்ணலாமா?
ஓபன் பண்ணலாம். ஓபன் பண்ணலாம்.
இவரு ரொம்ப என்னை விட இவர் இன்ட்ரெஸ்டா இருக்காரு, பார்க்கலாம் இருங்க.
தும்முன்னு வெடிக்கும்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இதை நான் இந்த வருஷம் தான் பாக்குறேன் இந்த பாம்பு. ஓ, இதுக்குள்ள ஒரு பட்டாசு, இது ஒரு பாம்பு, இது ஒரு பாம்பு மாதிரி. Okay done.
அப்படியே டும்முன்னு
ஓ, பிஜிலி வெடி, த ஹல்க்கு. ஓ, ரெண்டு பாக்கெட் இருக்கு. நான் எக்ஸ்ட்ரா வேற ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன், அது அந்த கவர்ல இருக்கும், இருங்க காமிக்கிறேன்.
சங்கு சக்கரம்.
சரி, பிஜிலி வெடி பத்தலைன்னா, ஏன்னா அதிகபட்சம் பிஜிலி வெடி தானே வெடிப்பாங்க, அதனால சரி பிஜிலி வெடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இதில் நூறு பீஸ் இருக்குன்னாங்க, வாங்கிட்டு வந்தேன்.
அப்பா இது என்னப்பா வெடி?
ஓகே,
இங்க பாரு, இது என்னப்பா வெடி?
சரி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பாம்பு, கம்பி மத்தாப்பு, இது என்னமோ டிஃப்ரெண்ட்டாக நிறைய இருக்கும் போல இருக்கு. இது பென்சில் போல இருக்கு. சரி ஓகே, இங்கே பாருங்க, செவன் ஷாட் பற்ற வச்சிட்டோம்னா மேலே போய் ஏழு விதமாக கலராக வர்ற ஒரு பட்டாசு.
இது என்னடா?
எவ்வளவு?
இந்த பாக்ஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரடு.
இந்த குச்சி மத்தமே எங்க இருக்கு?
Oh my God,
அப்பா ராக்கெட்டு.
ராக்கெட் தான் வேண்டாம் அப்படின்னு நினச்சேன், ஆனால் இதில் ராக்கெட் இருக்கு. சரி ஓகே பரவாயில்ல.
பட்டாசு தம்பியை விட அவர் தான் ரொம்ப எக்ஸைட் ஆயிருக்காரு. நைன்டிஸ் கிட்டுன்னு ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருக்காரு பாருங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு பலகாரங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிஃப்டாக வந்தது. இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிஃப்டாக வந்தது. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கிஃப்ட் வந்திருக்கா என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், தீபாவளி ஸ்பெஷல் என்ன சமைக்கிறாங்கன்னு பார்ப்போம். சந்தியா, இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் என்ன?
இன்னைக்கு தீபாவளிக்கு இட்லி, அதுக்கப்புறமா சிக்கன் கிரேவி ரெடி. இட்லி பாருங்க சுட சுட ரெடி ஆயிருச்சு.
ஆவி பறக்குது. அடுத்தது என்ன ஸ்பெஷல்? மீண்டும் இவ்வளவுதானா?
தீபாவளிக்கு வந்துட்டு ஸ்வீட் தீபாவளிக்கு வந்துட்டு ஸ்வீட் செய்ய போகிறேன். அதாவது குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். ஆல்ரெடி அந்த ஸ்வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிஃப்ட் வந்தது. இருந்தாலும் நம்ம வந்து வீட்டில் குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். இது குலோப் ஜாமுன் வந்து சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு வந்து இட்லி சிக்கன் கிரேவி மார்னிங் இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குலோப் ஜாமுனுக்கு ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா மெதுவாக செய்வோமே, ஏன்னா பசங்க பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க, பசிக்குது பசிக்குதுன்றாங்க. நாங்கள் வந்து மேல் மாடியில் இருக்கிறதுனால அவங்க கீழே போய் போய் பட்டாசு வெடிச்சிட்டு வர்றதுனால அதுவே அவங்களுக்கு ஒரு டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் சீக்கிரமாக சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிட்டேன். இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம்.
நீங்களும் என்ன சாப்பாடு இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் செய்யறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, அப்புறம் எக்கு, சிக்கன் கிரேவி மார்னிங் இட்லிக்கு செஞ்சதே தான். அதுக்கப்புறமா தயிர் பச்சடியும் செஞ்சுருக்கேன். ஓகே, குலோப் ஜாமுனும் ரெடி ஆயிருச்சு. ஜீராவில் ஊற வச்சுருக்கேன். ஓகே, தம்பி செலக்ட் பண்ண ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதாங்க எங்கள் வீட்டு எளிமையான யதார்த்தமான தீபாவளி.